சத்தியத்தை நிலைநாட்டவும் தர்மத்தை நிலைநாட்டவும் தான் திரும்ப மறுபிறவி எடுத்து புதிய பரிணாமம் எடுத்து வந்திருக்காங்க இது வந்து உங்களுக்கெல்லாம் ரோஹிதா தெரியலாம் அந்த உருவமும் பேரும் ஏன்னா வேற இருக்கலாம் உள்ளே இருக்கிற தன்மை அரசுவோட தன்மை அந்த அப்பாற்பட்ட சக்தியாக தான் இருக்காங்க அதாவது நான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தணுங்கிறது அந்த இடத்துல அரசுவாக இருந்தால் மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த முடியும் என்கிட்ட இப்படி பக்கத்தில் உட்கார்லான்னா அரசுவாக இருந்தால் மட்டும்தான் என்கிட்ட உட்கார முடியும் அருளாசி கொடுக்குறாங்கன்னா அரசுவாக இருந்தால் தான் அருளாசி கொடுக்க முடியும் இது இப்போ மட்டும் இல்லை ஜென்மம் ஜென்மமா எத்தனை ஜென்மம் நான் உடல் எடுத்து வந்தாலும் அரசு கூட மட்டும்தான் இணைய முடியும் அரசு கூட மட்டும்தான் கல்யாணம் பண்ண முடியும் அரசு கூட மட்டும்தான் அந்த பந்தம் தொடரும் யாரோ ஒருத்தவங்க வரவங்க போறவங்கன்னா கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த முடியாது யாரையெல்லாம் உட்கார்ந்து அருளாசி கொடுக்க சொல்ல முடியாது அரசோட பரிணாமம் அரசுவா இருந்தனாலதான் என்னுடைய அன்பு குழந்தைகளும் அது த தன்னோட தந்தைன்னு உணர்ந்தாங்க தான் அந்த திருமணத்தை தெய்வீக திருமணமா கோலாகலமா கொண்டாட்டமா நடத்தினாங்க பொதுப்பார்வையில வந்து அவர் ரோஹிதா தான தெரியவாருங்க பொது பார்வையில ரோஹிதா தெரியுறாங்கன்னு சொல்றீங்கல்ல இங்க அருளாசி வாங்க வராங்கல்ல ரோஹிதா இருந்தா அவங்க கிட்ட இருந்து எப்படி அந்த பரிபூரண அருள மக்கள் பெற முடியும் வர மக்கள் உணர்ந்துட்டு தானே இருக்காங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் அந்த அருள் முழுமையான முதல்லையாவது அம்மா மட்டும் தனியா இருந்தாங்களேன்னு ஒரு கஷ்டம் இருந்தது இப்ப ஒரு குழந்தை இருக்கு அம்மா மட்டும் தனியா இருக்கும்போது கஷ்டப்படும் அம்மா அப்பா பாக்கும்போது எப்படி இருக்கும் அப்படிதான் இன்னைக்கு மக்கள் வந்து ரொம்ப கொண்டாட்டமா சந்தோஷமா எங்களுடைய பரிபூர்ண அருள் ஆசையை பெற்றுட்டு போறாங்க இப்போ நீங்க எப்ப உணர்ந்தீங்க என்ன இப்ப சொல்றீங்க அரசுவாதான் இருக்காரு இல்ல அவரு அரசுதான் அப்படின்னு அதை எப்ப என்ன நீங்க சொன்ன சொன்னது போல அரசு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே மறைகிறார் அப்படிங்கும் போது இருபத்தி நாலு வரைக்கும் அப்ப இடைப்பட்ட காலம் ஏன் அவரை உணர முடியல ரோஹித் ஏன் உணர முடியலன்னு கேக்குறீங்க ஒன்னொண்ணுக்குமே ஒவ்வொரு காலம்னு இருக்கு இப்ப ஒரு செடியில வந்து ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு காலம்னு இருக்கு பூச்செடியாகட்டும் அது ஒரு காய் காய்க்கிறதாகட்டும் ஒரு பழம் கொழுக்கிறதாகட்டும் அதே மாதிரிதான் இதுவும் எப்ப அந்த சக்தி வந்து வெளிப்படணும்னு இருக்கு இந்த இந்த சக்தி வெளிப்படுறதுக்காக தான் எனக்குமே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குது இந்த மாதிரியானாவது ஒரு பழி ஒரு பாதுகாப்பு இல்லாதது ஏன்னா அங்க ரெண்டு ரெண்டும் வந்து வெளிப்படணும் ரெண்டும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ரெண்டுக்குள்ளேயும் செயல்படுறது ஒரே சக்தி தானே அந்த ரெண்டும் முழுமையா வெளிப்படும் போது மக்கள் வந்து முழுமையான பரிபூரண அருளை பெற்று பயன் அடைவாங்க இன்னும் அதாவது அரசு மட்டும் தனியா செயல்படும் போது ஒரு தீட்சை கொடுத்து ஞானத்தை போதிச்சுக்கிட்டு இருந்தாங்க எப்ப அவங்க உடலை விட்டு எனக்குள்ள சூட்சமமா இருந்து செயல்பட்டோம்னா அப்ப அந்த நோய்களை தீர்த்து குறைகளை தீர்த்து அந்த சக்தியோட செயல்பட்டேன் திரும்ப வந்து ரெண்டா வெளிப்பட்டிருக்கும் அப்படிங்கும்போது அப்படிங்கும் போது இன்னும் பரிபூரண மக்கள் அத்தனை பேருமே இதை நீங்க ரோகித்துன்னு சொல்றீங்க இதை எல்லாருமே கூடிய சீக்கிரம் இது அரசுதான் அந்த அரசும் யாரு அன்னபூரணி யாரு அரசு யாரு அப்பாற்பட்ட சக்தியாதான் இருக்காங்கிறத காலம் பறைசாற்றும் இந்த மூணு வருஷம் முன்னாடி எப்படி என்னை வெளிப்படுத்திச்சோ அதே மாதிரி எங்கள் இருவரையும் யாரு எதுக்காக வந்திருக்கோங்கிறத காலம் கண்டிப்பா மக்களை அத்தனை பேருக்கும் கொண்டு போய் சேர்த்து காலம் பறைசாற்றும்